ஒரு காட்டுல ஒரு குட்டி குரங்கு அத அப்பா அம்மாவோட வாழ்ந்து வந்துச்சாம். அந்த குட்டி குரங்கு ரொம்ப சேட்டைக்கார குரங்காக இருந்ததாம். அந்த சேட்டைக்கார குட்டி குரங்கின் பெயர் கபீஸ். கபீஸ் தினமும் நண்பர்களுடன் விளையாடச் செல்லுமாம். அன்றும் நண்பர்களுடன் விளையாடச் சென்றதாம் கபீஸ். குரங்கு நண்பர்கள் எல்லாம் தொட்டு பிடித்து விளையாட முடிவெடுத்தார்களாம். ஒரு குரங்கு தொட வரும்போது மற்ற குரங்குகள் தொட வரும் குரங்கிடம் பிடிபடாமல் மற்ற மரக்கிளைகளுக்கு பாய்ந்து செல்வார்களாம். அவ்வாறு அவர்கள் விளையாடும் போது ஒரே ஆரவாரமாக கேட்குமாம். நம்ம கபீஸ் குரங்கு தொட வரும் குரங்கிடம் சிக்காமல் மரத்திற்கு மரம் தாவி செல்லுமாம். ஒருமுறை தொட வரும் குரங்கு கபீஸ் குரங்கு இருந்த மரக்கிளைக்கு தாவி வந்து கபீஸ் குரங்கை பிடித்து விட்டதாம். இப்போது அந்த குரங்கு கபீஸ் குரங்கை பார்த்து நீ அவுட் அவுட்னு கத்தியதாம். இப்போது கபீஸ் குரங்கு மற்ற குரங்குகளை தாவி சென்று பிடிக்க வேண்டும். கபீஸ் குரங்கு மற்ற குரங்குகளை பிடிக்க வர மற்ற குரங்குகள் கபீஸ் குரங்கிடம் பிடிபடாமல் தாவி சென்றதாம். கபீஸ் குரங்கும் மரத்திற்கு மரம் தாவி மற்ற குரங்குகளை பிடிக்க சென்றதாம். ஆனால் பிடிக்க முடியவில்லையாம். கபீஸ் குரங்கு ரொம்பவே களைப்பு அடைஞ்சிருச்சாம். எப்படியாவது மற்ற குரங்குகளை பிடிக்க வேண்டும் என்று கபீஸ் குரங்கு ஒரு மரக்கிளைக்கு தாவியதாம். அந்த கிளையில் குரங்கின் வால் தொங்குகிறது என்று எண்ணி கபீஸ் குரங்கு அதை பிடித்ததாம். பிடித்தவுடன் அது பாம்பு என்று தெரிந்ததாம் கபீஸுக்கு. கபீஸ் பாம்பை பயத்துடன் பார்க்க பாம்பு கபீஸின் கையை சுற்றி கொண்டதாம். இப்போது மற்ற குரங்குகள் கபீஸின் அருகே வந்து, அடடா, பாம்பை பிடிச்சிட்டியே, விட்டுட்டேனா உன்னை கொத்திரும், விட்டுறாத, இறுக பிடித்தே இரு என்று சொல்லவே கபீஸ் பாம்பை இறுக்கமாக பிடித்து கொண்டே இருந்ததாம். மற்ற குரங்குகள் சிறிது நேரத்தில் அந்த இடத்திலிருந்து சென்று விட்டார்களாம். வெகு நேரமாகியும் கபீஸை காணவில்லையே என்று தாய் குரங்கு தேடிக்கொண்டு வந்ததாம். கபீஸ் மயங்கிய நிலையில் ஆனால் பாம்பை இறுக்காக பிடித்து கொண்டிருந்ததை பார்த்த தாய் குரங்கு, கபீஸ் ஏன் பாம்பை பிடித்துக் கொண்டிருக்கிறாய் என்று கேட்க, இந்த பாம்பை விட்டுவிட்டால் அது என்னை கொத்துவிடுமே அம்மா என்று சொல்லியதாம் கபீஸ். தாய் குரங்கு கபீஸின் கையில் சுற்றியிருந்த பாம்பை எடுத்துவிட்டு தூக்கி எறி கபீஸ் என்று கூறியதாம். கபீஸ் அம்மா சொன்னதை கேட்டு பாம்பை தூக்கி எறிய பாம்பு சொத்தென கீழே விழுந்ததாம். இப்போது கபீஸ், அம்மா, பாம்பு செத்துவிட்டது என கூறியதாம். அதற்கு அம்மா, நீ பயத்தில் பாம்பை இறுக பற்றிய போதே அது செத்திருக்கும், நீ கவனிக்கவில்லை. பாம்பு என்றால் படையும் நடுங்கும் தான். ஆனால் பாம்பு செத்துவிட்டது என்று கூட நீ பார்க்கவில்லையா என்று கேட்டதாம். நமக்கு நடப்பது கெட்ட விஷயம்தான் என்றாலும் பயத்தை விட்டு நடப்பவற்றை கவனித்தால் இப்போது என்ன நடந்திருக்கிறது என்று தெரியும். அதுபோல பாம்பை கையில் பிடித்தது கெட்ட விஷயம்தான். ஆனால் அதன் நிலைமை என்ன என்பதை கவனித்திருந்தால் அது செத்து போனதை நீ அறிந்திருப்பாய் என்று கூறியதாம் தாய்க்குரங்கு. நாமளும் நம்ம வாழ்க்கையில கெட்ட விஷயங்களை விடாம பிடிச்சிட்டு இருக்காம தூக்கி போட்டுட்டு உழைத்தால் நம்ம வாழ்க்கையில முன்னேறலாம்ங்கிற உண்மையைத்தான் இந்த கதை விளக்குது. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நம்ம சேனல்ல நிறைய நீதி கதைகள், ஆன்மீக கருத்துக்கள், மோட்டிவேஷன் கான்செப்ட்ஸ், ரங்கோலி கோலங்கள், கம்பி கோலங்கள்னு எல்லாம் தனித்தனியா பிளேலிஸ்ட்ல இருக்கு. அதையும் பாருங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி.